வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நம்ம Tnmediait சேனல்ல நம்ம பார்க்க இருக்கக்கூடிய வீடியோ பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உலகம் எல்லாத்துக்குமே தெரியும் எப்படி உருவாயிருக்கு, எப்படி உருவானது, எத்தனை ஆண்டுகள் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி, மனித இனம் உருவாகி எத்தனை ஆண்டுகள் ஆயிருக்கு எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட மனித இனம் வந்து பூமியில உருவாகி எப்படி வந்து அவங்களுடைய நாகரிகத்தை வந்து ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்புல நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம Tnmediait சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வீடியோ வந்து subscribe பண்ணிட்டு வீடியோ வந்து பாருங்க. கூடவே வந்து பெல் பட்டன் ஐக்கான் பட்டன் அழுத்தி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் அதில் வரும். ஸோ வாங்க இப்போ வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளார போகணும். சூரியன்ல இருந்து பிரிந்து வந்த 8 கோள்கள், மொத்தமா 8 கோள்களும் வந்து சூரியன் தான் பிரிஞ்சு வந்தது அப்படின்னு படிச்சிருப்போம். ஒரு வெடிப்பின் காரணமா இது வந்து பிரிஞ்சு வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பிக் பேங்க் அப்படின்னு சொல்லி ஒரு தியரியை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொண்டு அதுபடி வந்து சூரியன்ல இருந்து பிரிஞ்சு வந்த துகள்கள் தான் வந்து ஒவ்வொரு கோள்களும். அதுல வந்து பார்த்தோம்னா பல பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் உருவானது மற்ற கோள்கள் எல்லாமே. அதுல வந்து ஒவ்வொன்றும் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். கிட்டத்தட்ட சூரியன்ல இருந்து வந்து பூமி வந்து 10 பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் பிரிஞ்சு வந்தது. பிரிஞ்சு வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் வந்து நல்ல ஒரு கிரகம், அதாவது ஒரு கோள்களா வந்து மாறினது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் வந்து ஒரு கோள்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு வட்டப்பாதை, நீள்வட்ட பாதையில சுற்றி வரக்கூடிய ஒரு கோள்களா மாறக்கூடிய ஒரு நிகழும் தன்மை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி நடந்திருக்கு. அடுத்தது ஒரு 3 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்மளுடைய பூமியில புரத துண்டுகள் உருவாகியிருக்கு. புரத துண்டுகள்னா புரோட்டீன் சின்ன சின்னதா உருவாக ஆரம்பிச்சிருக்கு அந்த கெமிக்கல் எக்ஸ்ப்ளோர்ல. அப்படி அந்த புரத துண்டுகள் என்ன ஆக ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிட்டத்தட்ட 1.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா அது உயிர்களா மாற ஆரம்பிச்சது. ஒரு செல் உயிரியா மாற ஆரம்பிச்சது. ஒரு செல்லுங்கிறது பல செல் உயிரியா ஆக ஆரம்பிச்சது. பல செல் உயிரிகள் பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா பெரிய பெரிய உயிரினங்களா ஆக ஆரம்பிச்சது. மரம், செடி, கொடிகள் இப்படின்னு ஒவ்வொன்றா உருவாக ஆரம்பிச்சது. அப்படி கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 80ல இருந்து ஒரு 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் பாத்தீங்கன்னா அந்த குரங்கு இனம் அப்படின்னு சொல்லி விலங்குகள், அதாவது பாலூட்டி இனங்கள் உருவாக ஆரம்பிச்சது. 80ல இருந்து 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு இடைப்பட்டதுலதான் பாலூட்டி, அதாவது குட்டி போட்டு பால் கொடுக்கக்கூடிய இனங்கள். அதுக்கு முன்னாடி பறவைகள், அதுக்கு முன்னாடி ஊர்வன, அதுக்கு முன்னாடி நீர்வாழ், நிலவாழ் இருவாழ்விகள் உருவாகி இருந்தது. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நீர்ல மட்டுமே வாழக்கூடிய உயிரினங்கள். இப்படி ஒண்ணு ஒண்ணா முன்னேறி முன்னேறி கடைசியில வந்து பாலூட்டிகள் வந்து பார்த்தோன்னா 80ல இருந்து 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் உருவாயிருக்கு. அதுல 40ல இருந்து ஒரு 50 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் பாத்தீங்கன்னா குரங்கு இனங்கள் வந்து உருவாகி இருக்கிறதா சொல்லப்படுது. 40ல இருந்து 50 மில்லியன் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் தான் வந்து குரங்குகள் இனம் வந்து உருவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த குரங்குகள்ல இருந்து மனித குரங்கு எப்ப உருவாகுனது அப்படின்னு பார்த்தோம்னா 10 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான். 10 மில்லியன், ஒரு மில்லியன்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும் 10 லட்சம். இப்ப 10 மில்லியனா 1 கோடி வருஷத்துக்கு முன்னாடி தான் மனித குரங்குகள் அப்படின்னு சொல்லி குரங்கு இனத்துல இருந்து மனித குரங்கு இனம் வந்து உருவாக ஆரம்பிச்சது. அந்த மனித குரங்குகள்ல இருந்து சிம்பான்சி அப்படிங்கக்கூடிய ஒரு அதுலயே ரொம்ப அதிபுத்திசாலித்தனமான ஒரு குரங்கு இனம் தான் சிம்பான்சி. அந்த சிம்பான்சி பார்த்தோன்னா ஒரு 3ல இருந்து 4 மில்லியன், அதாவது ஒரு 30 லட்சத்துல இருந்து 40 லட்சம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலகட்டங்கள்ல வந்து அந்த சிம்பான்சி இனம் வந்து உருவாக ஆரம்பிச்சது. இந்த சிம்பான்சி இனம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆக ஆரம்பிச்சதுன்னா அதோட டிஎன்ஏல வந்து மாற்றம் அடைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆக ஆரம்பிச்சது, ஹோமோசாப்பியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதன் உருவாக ஆரம்பிச்சது. இந்த ஹோமோசாப்பியன் அப்படிங்கிற ஒரு மனிதன் வந்து பாத்தீங்கன்னா 2ல இருந்து 3 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது ஒரு 20 லட்சத்துல இருந்து ஒரு 30 லட்சத்துக்கு இடைப்பட்ட பகுதிகளை தான் வந்து ஹோமோசாப்பியன் அப்படிங்கிற ஒரு இனம் வந்து சிம்பான்சிங்கிற அந்த மனித குரங்குல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உருவாக ஆரம்பிச்சது. இந்த உருவாக ஆரம்பிச்சு என்ன ஆக ஆரம்பிச்சானா அந்த மனித குரங்கு கொஞ்சம் கொஞ்சமா நவீன அவனுக்கு அறிவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சது. அப்படி நல்ல முழுசா அவன் மனிதனா மாறினது, குரங்குல இருந்து முழுசா மனிதனா மாறினது அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 3,60,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அவன் வந்து ஒரு முழு மனிதனா மாற ஆரம்பிச்சான். அதாவது விலங்குல இருந்து கொஞ்சம் தன்னை வித்தியாசப்படுத்தி கொள்வதற்கு ஒரு அவனுக்கு எடுத்துக்கொள்ள ஆண்டு அப்படின்னு பார்த்தோன்னா 3,60,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் வந்து மனிதனா மாற ஆரம்பிச்சு. அது வரைக்கும் பார்த்தோன்னா ஹோமோசாப்பியனா ஒரு மனிதனா மாறி இருந்தாலும் அவன் அந்த குரங்கு தன்மையோட தான் இருந்தான். அந்த 3,60,000 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் வந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சது, மனிதனா மாற ஆரம்பிச்சான். ஸோ ஒரு 3,60,000 வருஷம் தாங்க மனுஷனா நம்ம மாறினது. நம்ம மனிதனா அந்த பூமியில வந்து இருந்தது 3,60,000 ஆண்டுகள் தான். அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த 3,60,000 ஆண்டுகள்ல நல்ல ஒரு நவீன, அதாவது அறிவு பயன்படுத்தப்பட்டு மனிதனா மாறினது அப்படின்னு பார்த்தோன்னா 1,00,000 வருஷம் முன்னாடிதான். 3,60,000 வருஷம் வந்து பார்த்தோன்னா மனிதனா மாறிட்டான். ஆனா அவனுடைய அறிவை பயன்படுத்தினது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த 1,00,000 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து தான். ஸோ 1,00,000 வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம வந்து அறிவை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சது. ஒவ்வொன்றையும் நம்ம வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சது, அறிவை பயன்படுத்த ஆரம்பிச்சது. அதுல இருந்து பாத்தீங்கன்னா அந்த 1 லட்சத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 12,000 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம வேட்டையாடிக்கிட்டு இருந்தோம். காடுகள்ல வந்து விலங்குகளை வந்து வேட்டையாடி எப்படி வந்து விலங்குகள் வந்து பச்சையா காய மாமிசங்களை வந்து தின்னுமோ அந்த மாதிரி மனிதனும் வந்து வேட்டையாடி அப்படியே வந்து என்ன பண்ணுவான்னா மாமிசங்கள், பழங்கள் எல்லாமே வந்து தின்னு மிருகங்கள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து ஒரு லட்சத்துல இருந்து 12,000 ஆண்டுகள் வரைக்கும் காடுகள்ல நாடோடிகளா வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவனுக்கு ஆடைகள் தெரியாது, எது தெரியாது, இந்த மாதிரி வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு காலகட்டம் தான் அந்த 1 லட்சத்துல இருந்து இந்த 12,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான். என்ன சார் நீங்க குறைச்சிக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா, நம்ம கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப ஆண்டுகள் வந்து உயரத்துல இருந்து குறைஞ்சிக்கிட்டு தான் வரும். ஓகேங்களா? அப்போ 0 வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம்னா குறைச்சிக்கிட்டே வர மாதிரி தான் வரும். ஸோ அப்படி நம்ம 1 லட்சத்துல இருந்து 12,000க்கு வந்து இப்படியே தான் நம்ம காடுகளை சுத்திக்கிட்டு இருந்தோம். 12,000 ஆண்டுகளுக்கு பின்னாடி தான் நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நெருப்பை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து, சக்கரம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து, இரும்பு கண்டுபிடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து, செம்பு கண்டுபிடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து, கொஞ்சம் கொஞ்சமா விவசாயத்தை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து, ஒரே இடத்துல நிலைய வாழ ஆரம்பிச்சதுல இருந்து, கொஞ்சம் கொஞ்சமா விவசாயத்தை பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து, குடியேற்றம் ஆரம்பிச்சதுல இருந்து, இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நாகரிகத்தை வந்து வளர்க்க ஆரம்பிச்சது 12,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியில இருந்து தான். அதாவது பழைய கற்காலம், புதிய கற்காலம், செம்பு காலம், அடுத்து இரும்பு காலம், இப்படின்னு சொல்லி 4 காலமா நம்ம என்ன பண்ணோம்னா அந்த 12,000 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து தான் நம்ம வந்து பிரிக்க ஆரம்பிச்சோம். இதுலதான் வந்து முழுமையா நம்ம வந்து மனிதன் வந்து அறிவை பயன்படுத்தப்பட்ட காலம். 12,000 வருஷத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 6,000 வருஷம் பழைய கற்காலம்னு சொல்லுவாங்க. இந்த பழைய கற்காலத்துல என்ன இருந்திருக்கும்? ஃபுல்லா பார்த்தோன்னா வெறும் கல்லை வந்து பயன்படுத்தி நெருப்பை கண்டுபிடிச்சு அந்த நெருப்புல வந்து அப்படியே வந்து கறி மாமிசங்கள் இதெல்லாம் வந்து சுட்டு தின்றது. இந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கங்கள் வந்து பழைய கற்காலத்துல. அதே மாதிரி பார்த்தோம்னா சக்கரங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அதே மாதிரி அதுக்கடுத்து புதிய கற்காலத்துல பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆக ஆரம்பிச்சா அப்படின்னு பார்த்தோம்னா குடியேற்றங்கள், ஒரே இடத்துல அந்த ஆற்றங்கரை ஓரமா வந்து பழங்களை சாப்பிட்டு போய் விதைகளை வந்து அப்படியே அதே இடத்துல போட்டு போயிருது. நாடோடியா தெரிஞ்சுக்கிட்டு இருக்க டைம்ல போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது என்ன ஆக ஆரம்பிச்சான் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த விதைகள் எல்லாமே முளைஞ்சு செடி செடி ஒரு செடி மரங்களா வளர்ந்துருக்கிறத வந்து பாக்குறான். அப்ப இந்த தண்ணி இருந்துச்சுன்னா இந்த நம்ம சாப்பிட்ட விதையை போட்டு அந்த இடத்துல மரமா வளரும் அப்படின்னு சொல்லி புதிய கற்காலத்துல அவன் என்ன பண்ண ஆரம்பிச்சான்னா அந்த ஆற்றங்கரை ஓரமா வந்து தங்க ஆரம்பிச்சான். ஒரு இடத்துல குடில் அமைச்சு தங்க ஆரம்பிச்சான். பழைய கற்காலத்துல பாத்தீங்கன்னா மரப்பட்டை, அந்த மரத்துல இருக்கக்கூடிய இலைகள், இதை தான் வந்து ஆடைகளை பயன்படுத்த ஆரம்பிச்சான். விலங்கு தோல் இந்த மாதிரி இது. புதிய கற்காலத்துல என்ன ஆரம்பிச்சான் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா ஆடைகளை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா புதிய கற்காலத்துலதான் வந்து அவன் வந்து ஆடையை பயன்படுத்தப்பட்ட காலம் வந்து புதிய கற்காலம்னு சொல்லப்படும். இதுல பார்த்தோன்னா அவன் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் பார்த்தோன்னா ரொம்ப கூர்மையா இருக்கும். இவன் வந்து ஃபுல்லா ஆயுதங்களை வந்து பயங்கரமா தயார்படுத்தின ஒரு காலம் தான் அது. ஈட்டி, கோடாரி, அது எல்லாமே பார்த்தோன்னா கல்லால வந்து தயாரிச்சு, கல்லால தயாரிச்சு, புரியுதுங்களா? இரும்பு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து இரும்பை பயன்படுத்தி பொருள்கள் வந்து தயாரிச்சதெல்லாம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த புதிய கற்காலத்துல பார்த்தோம்னா கற்களையே, கூர்மையான கற்களையே அவன் கோடாலி ஈட்டியா என்ன பண்ணான்னா பயன்படுத்த ஆரம்பிச்சான். அதுக்கு முன்னாடி பழைய கற்காலத்துல வந்துன்னா வெறும் கல்லை மட்டுமே கூர்மையா என்ன பண்ணான்னா விலங்குகளை வேட்டையாடுறதுக்கும், அதே மாதிரி அந்த கல்லை வந்து உரசி நெருப்பை கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி இதை வந்து பயன்படுத்திட்டு இருந்தது. அடுத்து வண்டிகள், வண்டிகள் வந்து பயன்படுத்தினது எல்லாம் புதிய கற்காலம் தான். அதே மாதிரி பார்த்தோம்னா நாய்கள் வந்து வேட்டைக்காக பயன்படுத்தப்பட்டது. இவன் வேட்டைக்கு பயன்படுத்தப்பட்ட காலம் போய் நாய்களை வந்து பழக்கப்படுத்தினது பார்த்தோம்னா புதிய கற்காலத்துல தான். ஸோ இது எல்லாமே புதிய கற்காலத்துல வரும். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமா பொருளை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சா முதல்ல செம்பு கண்டுபிடிக்க ஆரம்பிச்சு செம்புகளை பயன்படுத்தி பாத்திரங்கள், உலோகங்கள்லாம் வந்து கண்டுபிடிக்க ஆரம்பிச்சது. அதுக்கடுத்து இரும்புகளை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா உபகரணங்கள், இரும்பு ஆலான பொருள்களை வந்து தயாரிக்க ஆரம்பிச்சது எல்லாமே வந்து பார்த்தோன்னா இரும்பு காலத்துல. ஸோ அதுக்கடுத்து நவீன காலம் அப்படின்னு நம்மளுக்கு வேதங்கள் உருவானது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சது. கூட்ட கூட்டமா இந்த மாதிரி ஆற்றங்கரை ஓரமா நாகரிகங்கள் வளர்ந்தது எல்லாமே பார்த்தோன்னா இப்படிதான். ஸோ இப்படிதான் வந்து மனிதன் வந்து படிப்படியா வந்து உருவானது. மனிதன் உருவாகி என்னமோ 3,60,000 ஆண்டுகள் ஆனாலும் அவனுடைய அறிவை பயன்படுத்தினது 12,000க்கு முன்னாடி, வெறும் 12,000 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவனுடைய அறிவை பயன்படுத்தினது. அந்த அறிவோட உச்சக்கட்ட வரம்பு அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்கக்கூடியது. எல்லாமே டெக்னாலஜி. இப்ப நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் டெக்னாலஜி யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணாம இருக்கிறது இல்லை. எல்லாத்துக்குமே நம்ம டெக்னாலஜி தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். கரெக்டுங்களா? ஸோ நம்மளுடைய அறிவு வளர்ச்சி அப்படிங்கிறது மேல மேல அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. இந்த அறிவு வளர்ச்சி நாளடைவுல மிகப்பெரிய ஒரு பாதிப்பையோ அழிவையோ ஏற்படுத்தாம ஒரு நல்ல அறிவு வளர்ச்சியா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு மீறிய ஒரு உயிரினம் இதுக்கு மீறி உருவானுச்சு அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு உயிரினம் தான் இதுக்கப்புறம் நம்மள்ட்ட இருந்து உருமாறி வந்தா இருக்கலாம். ஆனா உருமாறுறதுக்கு நம்ம விடுறதுக்கு சான்ஸ் இல்லை. நம்மளுடைய அறிவியல் விஞ்ஞானிகள் அதை அழிக்க தான் பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த உயிரினம் நம்மள அழிச்சிருச்சுன்னா என்ன பண்றது? அதனால நம்ம வந்து அந்த உயிரினத்தை வந்து உருவாகிறதுக்கு விட மாட்டோம். ஸோ நம்ம தான் எக்ஸ்டிங்க்ட். இந்த உலகம் வந்து அழியுதுன்னா மனிதர்களால மட்டும்தான் அழியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு ஒரு புதிய உயிரினம் வந்து மனித இனத்தை அழிக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. அந்த அளவுக்கு நம்மளுடைய அறிவு வளர்ச்சி ரொம்ப அபரிவிதமா இருக்கு. அதனால நம்மள்ட்ட இருந்து ஒரு புதிய உயிரினம் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி வந்தாலும் நம்ம அழிச்சிருவோம் அந்த உயிரினத்தை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துலதான் நம்ம இப்ப இருக்கிறோம். இந்த ஒரு அறிவு வளர்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்க. இல்ல நம்மளுடைய ஆதி காலத்துல பழைய காலத்துல இருந்த அறிவு வளர்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஒண்ணுமே இல்லாத காலத்துல ஒவ்வொன்றும் கண்டுபிடிச்சது பிடிச்சிருந்துச்சா? இப்ப எல்லாமே இருக்கிற காலத்துல ஒண்ணு ஒண்ணு கண்டுபிடிக்கிறது வந்து பிடிச்சிருந்துச்சா? இதுல எது உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு? எந்த மனித காலம் வந்து இருந்தா இப்ப நீங்க வந்து இந்த காலத்துல இருக்கிறது பிடிச்சிருக்குங்களா? இல்ல பழைய கற்காலம் புதிய கற்காலம் இந்த மாதிரி அந்த காலத்துல இருக்கிறது பிடிச்சிருக்கா? இந்த மாதிரி உங்களுக்கு எந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவுல இன்னும் வந்து நம்மளுடைய பூமியை பத்தியும் நம்மளுடைய கண்டங்கள் உருவானதை பத்தியும் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல வந்து விரிவா நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம வந்து பூமி உருவானதையும் பூமியில இருந்து மனித இனம் உருவானதை பத்தியும் அதுல இருந்து நாகரிகம் உருவானது பத்தியும் தான் பார்த்தோம். அடுத்து வர வீடியோக்கள்ல பார்த்தோம்னா கண்டங்கள் உருவானது, எப்படி வந்து நம்மளுடைய இந்திய நாடு உருவானது, இதெல்லாம் நம்ம வந்து டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கடுத்து ஒவ்வொரு நாகரிகமா நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். ஸோ உங்களுடைய ஆதரவு வந்து எங்களுடைய சேனலுக்கு வரவேற்கப்படுகிறது. தயவு செஞ்சு உங்களுடைய சப்போர்ட்டை வந்து அதிகப்படுத்துங்க. உங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏதாவது நெகட்டிவ் இருந்தா கூட தயவு செஞ்சு வந்து அந்த நெகட்டிவ் பாயிண்ட்டை வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நாங்க மாத்திக்கிறோம். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு முழுமையா தேவைப்படுது. நன்றி. இன்னொரு வீடியோ பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.